திருச்சியில் முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் மாட்டு வண்டி ஓட்டி அதிமுக வேட்பாளர் கருப்பையாவுக்கு வாக்கு சேகரிப்பு. அதிமுக திருச்சி மாநகர் மாவட்ட கழகம் சார்பில் மாநகர் மாவட்ட கழகச் செயலாளர் முன்னாள் துணை மேயர் சீனிவாசன் தலைமையில் திருச்சி கிழக்கு, திருச்சி மேற்கு ஆகிய சட்டமன்ற தொகுதிகளுக்குட்பட்ட கருமண்டபம், ராம்ஜி நகர், கிராப்பட்டி, உடையான்பட்டி, காமராஜர் நகர் உள்ளிட்ட நூற்றி முப்பத்தி மூன்று இடங்களில் திருச்சி நாடாளுமன்ற வெற்றி வேட்பாளர் கருப்பையா தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். முன்னதாக கருமண்டபம் பகுதியில் உள்ள இளங்காட்டு மாரியம்மன் கோவிலில் சிறப்பு வழிபாடு நடத்தி பிரச்சாரத்தை துவக்கினார். அதனைத் தொடர்ந்து அதிமுகவினர் புடைசூழ வீதி வீதியாக சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது இரட்டை மாடுகள் பூட்டிய மாட்டு வண்டியை புதுக்கோட்டை மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் ஓட்டி வர அதில் அமர்ந்திருந்த அதிமுக திருச்சி நாடாளுமன்ற வெற்றி வேட்பாளர் கருப்பையா இருகரம் கூப்பி வாக்காளர்களிடம் இரட்டை இலைக்கு வாக்குகளை சேகரித்தார். அதிமுக வெற்றி வேட்பாளர் கருப்பையாவுக்கு பெண்கள் நீண்ட வரிசையில் நின்று கும்ப மரியாதையுடன் வரவேற்பளித்தனர். இதில் புதுக்கோட்டை மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர், திருச்சி மாநகர் மாவட்ட கழக செயலாளர் சீனிவாசன், அதிமுக பகுதி கழக செயலாளர்கள், மகளிர் அணியினர், தேமுதிக, எஸ்டிபிஐ, புதிய தமிழகம் உள்ளிட்ட தோழமை கட்சிகளின் நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.
அதற்கு நீங்கள் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரின் அன்பு தம்பி வேண்டும். அதற்கு நீங்கள் எங்கள் டாக்டர் பாத்திமா அவர்கள் உள்ளிட்ட அத்துணை தாய்மார்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. வணக்கத்துக்குரிய வாக்காளர் பெரியவர்களே, தாய்மார்களே, தாலிக்கு தங்க திட்டம் கிடைக்க வேண்டும். அதற்கு நீங்கள் இரட்டை இலை சின்னத்திலே டாக்டர் விஜயபாஸ்கரின் அன்பு தம்பி கருப்பையாவிற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும். மாணவர்களுக்கு மடிக்கணினி கிடைக்க வேண்டும். அதற்கு நீங்கள் டாக்டர் விஜயபாஸ்கரை அன்பு தம்பி தொண்டர்கள் அத்தனை பேருக்கு நன்றி.